அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நாம் 2025ஆம் ஆண்டு சனிப்பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பார்த்தோம் அப்படின்னா தனுசு ராசிக்காரர்களுக்கான இந்த சனிப்பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டு சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்றத இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். சரிங்க. ஸோ தனுசு ராசி அப்படின்னு சொல்லிச்சு இது காலபுருஷனுக்கு 9ஆம் இடம். ஸோ 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லிச்சா பாக்யஸ்தானம்னு சொல்லுவோம். இந்த தனுசு ராசிக்கு அதிபதி யார் பார்த்தோம் அப்படின்னாலே குரு பகவானே வருவார். அது மட்டும் இல்லாத இப்போ இந்த சனி பகவான் பெயர்ச்சி போய் சேர்ற இடமும் பார்த்தா அதுவும் குரு பகவானோட வீடே தான். அதாவது இப்போ இந்த தனுசு ராசிக்கு 3ஆம் இடத்துல இது வரைக்கும் இந்த சனி பகவான் கும்ப ராசியில் இருந்த சனி பகவான் இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி 4ஆம் வீடான மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ அந்த மீன ராசி அப்படின்னா அதுவும் குரு பகவானோட வீடாக அமையுது. ஸோ அது ஒரு மாற்றம், அந்த மாற்றம் ஏற்படுறதுனால இவர்களுக்கு ஒரு நிறைய மாற்றங்கள் இந்த தனுசு ராசிக்கு ஏற்படும் கூட நம்ம சொல்லலாம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா இந்த சனி பகவான் இந்த 4ஆம் இடமான 3ல 4ஆம் இடமான மீன ராசிக்கு போனாலும் அவருடைய பார்வையானது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு 10ஆம் பார்வையாக இவரோட ராசியும் பார்க்குறார். 7ஆம் பார்வையாக இவங்களோட 10ஆம் பார்வையாக இவங்களுடைய ராசியை அவர் பார்ப்பார். அது மட்டும் இல்லாத அவருடைய 7ஆம் பார்வையாக இவங்களோட தனுசு ராசிக்காரர் 10ஆம் வீடான கன்னி ராசியை பார்ப்பார். அதுக்கடுத்து 3ஆம் பார்வையாக இவங்களோட 6ஆம் இடமான ரிஷப ராசியை பார்க்குறார். ஸோ இப்படி இவருடைய பார்வைகள் இந்த 3 இடங்களில் படுறது. இவர் குரு பகவானோட வீட்டில் இருந்தாலும் இவருடைய பார்வையானது இவங்க ராசி மேலே விழுது. அதே போல் இவங்க ராசியை தனுசு ராசிக்கான அதிபதி குரு பகவான் அவரும் பார்த்தோம் அப்படின்னா இந்த மே மாதத்துக்கு மேலே அவர் ரிஷபத்துலேருந்து மீன ராசிக்கு மிதுன ராசிக்கு போகிறார். அதாவது இவங்க ராசிக்கு 6ஆம் இடமாக இருந்த அஷ்டமத்தில் இருந்தாலும் குரு பகவான் இப்போ இவங்களுக்கு பாக்கியஸ்தானமாக இவங்களுக்கு 9ஆம் இடமான இவங்களோட ராசிப்படி அது மிதுன ராசிக்கு 7ஆம் இடம் இல்லைங்களா. ஸோ 7ஆம் இடமே மிதுன ராசிக்கு போனால் அங்கேருந்து 7ஆம் பார்வையாக இவங்க ராசியும் பார்க்குறாரு. ஸோ அப்படி பார்க்கறதுனால சனி பகவானான ஏற்படக்கூடிய தாக்கங்களும் குறையும், நன்மைகளும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும் கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா இங்கே இப்போ சனி பகவான் இவங்க ராசிக்கு 3ஆம் இடம் 4ஆம் இடம் அப்படின்னு நம்ம போச்சு இந்த தனுசு ராசிக்காரருக்கு இது அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் அது சனி பகவான் இப்போ இருக்கிறது குரு பகவானோட வீடு. அவருடைய பார்வை இவங்க ராசி மேலே பட்டாலும் அதே குரு பகவானோட பார்வையும் இவங்க ராசி மேலே படுறதுனால சனி பகவானோட ஏற்படக்கூடிய தாக்கங்கள் குறையும் சொல்லலாம். ஏன்னா அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு நம்ம சொல்லச்சு, அஷ்டம சனியில் பாதி தான் வந்து இந்த அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அதனால் அதில் வரும் பாதிப்புக்களை பாதி எப்படின்னாலும் இந்த அர்த்தாஷ்டம சனியில் இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இங்கே இது வந்து அவர் இருக்கிறதும் இந்த ராசி அதிபதியோட வீடு, அதே அவருடைய ராசி அதிபதியோட வீட்டில் இருந்தால் போனாலும் அவருடைய பார்வை இவங்க ராசி மேலே பட்டாலும் அந்த ராசி அதிபதியோட பார்வையும் வந்து இவங்க ராசி மேலே படுது. ஸோ அப்படி பார்க்கறச்ச வந்து இவர்களுக்கு வந்து நன்மைகள் வந்து அதிகமாகவே கிடைக்கும்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா இப்போ இதுவரை இந்த தனுசு ராசிக்காரருக்கு இவங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்த சனி பகவானால் இவர்கள் எடுக்கும் முயற்சிகளில் வந்து தடைகள் கிடைச்சிருக்கும். அதில் இவங்களுக்கும் வந்து ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸே, முடியுமா முடியாதா அப்படின்ற ஒரு மனக்குழப்பங்கள் இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாத பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு என்ன சொல்கிறது, உறவுகளில் வந்து இளைய சகோதரர் அந்த மாதிரி இதில் கூட வந்து ஒரு கருத்து வேறுபாடுகள், மன கஷ்டங்கள் நிறைய இவங்க சந்திச்சிருப்பாங்கன்னு கூட நம்ம சொல்லலாம். மேலும் வந்து தொழிலெல்லாம் கூட வந்து பார்த்தா இவங்களுக்கு வந்து ஒரு சில இடத்துல வந்து பிரச்சனைகள் நிறைய ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட தடைகள் எல்லாமே வந்து இப்போ இந்த சனி பகவான் இங்கே 4ஆம் இடத்துக்கு போகிறதுனால அதுலேருந்து இவர்களுக்கு மாறுதல் வெற்றி கிடைக்கும் கூட நம்ம சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாத இந்த குரு பகவானோட பார்வையும் வந்து இவங்களோட முயற்சி ஸ்தானம் 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்துலேயும் இவங்க குரு பகவானோட பார்வை மே மாதத்துக்கு மேலே படுறதுனாலையும் அதனால் இவங்க எடுக்கிற முயற்சிகளில் வந்து இனிமேல் வந்து இவங்களுக்கு வெற்றியே கிடைக்கும்னு கூட நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு. அதேமாதிரி பணத்தடைகள், பொருளாதாரத்தில் இருந்த தடைகள் மாறி பொருளாதாரத்தில் ஒரு நல்ல ஏற்றம் இவங்களுக்கு இருக்கும். இந்த சனி பெயர்ச்சினால் இவங்களுக்கு அதிக ஏற்றங்கள் நல்லா தான் இருக்கும்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன் ராசியிலேயே படுறதுனால இவங்க ராசி அதிபதி ராசி மேலே பார்வை படுறதுனால இவங்களுக்கு அதிகப்படியான நன்மைகள் கிடைக்கும்னு கூட நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு. ஸோ அதனால் இவர்களுக்கு இதுவரை குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் வந்து ஒரு முடிவுக்கு வரும். அது மட்டும் இல்லாத பார்த்தோம் அப்படின்னா இவங்க செய்கிற வேலைகளில் கூட வந்து ஒரு மாற்றங்கள் நிறைய கிடைக்கும் அவங்களுக்கு. அதுவும் இல்லாத வந்து அந்த மாற்றத்தில் வந்து ஒரு நல்ல ஏற்றங்கள் கூட இவங்க கிடைக்கும்னு கூட சொல்லலாம். ஏன்னா சனி இவங்க ராசிக்கு 10ஆம் வீடான கன்னி ராசியை சனி பகவானுடைய பார்வை 7ஆம் பார்வையாக படுறதுனால அந்த இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ரெண்டு நட்பு விடாமல் இருக்கிறதுனால அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம், நல்ல ஏற்றத்தை கொடுக்கும் அவங்களுக்கு. ஏன்னா தொழில்காரகன்னு சொன்னால் சனி பகவானை வந்து நம்ம சொல்லுவோம். ஸோ அதுவும் வந்து இவங்க கன்னி ராசி அது புதனோட வீடு. ஸோ புதன் அப்படின்னு சொல்ல வச்சு அறிவு சார்ந்த விஷயங்கள் அந்த மாதிரி இதில் இருக்கவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஏற்றம், பதவி உயர்வு, நல்ல இன்கம் இவங்களுக்கு ஒரு கிடைக்கும்னு கூட நான் சொல்கிறேன். ரெசிக்னேஷன், ஒரு ரெக்கக்னேஷன் கிடைக்கும், இவங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை இதெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். ஐடி செக்டாரில் இருக்கிறவங்களுக்கு நல்ல இது. அதுக்கு அடுத்தபடியாக வந்து இந்த ரியல் எஸ்டேட்டு கட்டுமான பணிகளில் இருக்காங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களும் ஒரு நல்ல ஏற்றம் நிறைந்த இந்த சனி பெயர்ச்சி இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். இவங்களுக்கு மதிப்பு மரியாதை நல்லா கூடும். இவங்களுக்கு மேல் இடத்துலேருந்து ஒரு சில கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் இவங்களுக்கு வந்து அது ஒரு வேறு ஒரு விதத்தில் வந்து இவங்க அது ஆதாயமாக அமையும். பதவி உயர்வு அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து அவங்களால இவங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும் கூட நம்ம சொல்லலாம். தொழில் முனைவோர்களுக்கு நான் ஒரு நல்ல ஏற்ற சனி பெயர்ச்சி காலம் இந்த காலம் இவங்களுக்கு இருக்கும் அவங்களுக்கு. அதனால் வந்து புதிய முயற்சிகள் நிறைய இவங்களை தேடி செய்ய எடுப்பாங்க. கொஞ்சம் கடினமாக உழைப்பார்கள் கூட நம்ம சொல்லலாம் இவங்களுக்கு. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும் இனிமேல் இவங்களுக்கு. ஸோ அதில் எந்த ஒரு தடையும் இருக்காது. பண வரவு இவங்களுக்கு அதிகரிக்கும்னு கூட நம்ம சொல்லலாம். அதான் சொன்னால் பொருளாதாரத்தில் ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும் இவங்களுக்கு வந்து. அதே மாதிரி இந்த 2 3 கூடியவர் இப்போ 4ஆம் இடத்துக்கு போகிறார் இல்லைங்களா. ஸோ அப்போ 2 வந்து பார்த்தோம் அப்படின்னா குடும்பஸ்தானம் சொல்லுவோம். ஸோ அதனால் இவங்க பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்புன்னு நம்ம சொல்லலாம் இவங்களுக்கு. அதேமாதிரி 4ஆம் இடம் அப்படின்னு போச்சே வந்து அது சுகஸ்தானம். ஸோ சுகஸ்தானத்தில் சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் வந்து அதில் வந்து ஒரு நல்ல முடிவு அவங்களுக்கு பின்னாடி தாமதமானதும் லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வரும்னு சொல்கிறோம் இல்லை. அது மாதிரி ஒரு சில விஷயங்கள் தடைப்பட்டாலும் அதில் நல்ல விதமாக இவங்களுக்கு அமையும் கூட நம்ம சொல்லலாம். தாய் தந்தையர் உடல் நிலையத்தையும் கொஞ்சம் கவனம் அதிகமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த காலகட்டங்களில் இருக்கும் அவங்களுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இவர்கள் செய்யும் செயல்கள் எல்லாம் வெற்றியாக கிடைக்கும் அதிகமாக. ஏன்னா முயற்சிகள் வந்து பெரிய லெவலில் திங்க் பண்ணுவாங்க. ஏன்னா இதுவரை இவங்க ராசிக்கு 4ஆம் இடத்துல இந்த ராகுவும் வந்து பார்த்தா இப்போ இவங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல வர்றார். அதே மாதிரி இவங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல இந்த கேது வந்து இவங்க ராசிக்கு 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்து 9ஆம் இடத்துக்கு போகிறார். ஸோ அப்படி போகும் காலகட்டத்தினால இவர்கள் வந்து இப்போ தொழிலில் அந்த தடைகள்லாம் நீங்கி ஒரு நல்ல ஏற்றம் கொடுக்கணும்னு நம்ம சொல்லலாம். ஸோ அதே மாதிரி இவங்க செய்கிற முயற்சிகள் இவங்க இதிலலாம் வந்து ஒரு நல்ல ஏற்றம் இவங்களுக்கு இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். அதே மாதிரி உடன்பிறப்புகள் இவங்க இதில் பேச கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. வாய் கொடுத்து ஏமாந்துடக்கூடாது. ஸோ அதனால் அந்த விஷயங்களை இவங்க கவனமாக இருக்கிறது இவங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும் இந்த சனி பெயர்ச்சி. தனுசு ராசி அப்படின்னு நம்ம சொல்லச்சே இது வந்து குரு பகவானோட வீடு அப்படின்னு சொல்லி குரு பார்க்க கோடி நன்மையை நம்ம சொல்லுவோம். அதே மட்டும் இல்லாத அந்த குரு பகவானே இவங்க ராசியை வேறு பார்க்குறாரு. ஸோ அப்படி பார்க்கறதுனால எப்படி பார்த்தாலும் இந்த அர்த்தாஷ்டம சனியில் வந்து இவங்களுக்கு பாதிப்புகள் என்பது குறைவு, அதை விட இவங்களுக்கு ஏற்றங்கள் என்பது அதிகமாக இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். இவங்களுக்கு புதுசாக தொழில் தொடங்கலும் ஒரு நல்ல ஏற்றமாக இந்த ஆண்டு இந்த சனி பெயர்ச்சி காலகட்டங்கள் இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நல்ல முன்னேற்றங்கள் நல்ல ஏற்றங்கள் இருக்குது அவங்களுக்கு. பணி இடத்துல இவங்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாமே கூடி வரும் கூட நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு. ஸோ வெளிநாடு போக விரும்புபவர்களுக்கு சனி பகவான் ஒரு ரேவதி நட்சத்திரத்தை வரும் காலகட்டத்தில் அந்த ஆசை நிறைவேறும் கூட நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு. ஸோ அப்படி அதே மாதிரி ஒரு ஆரோக்கியம் அப்படின்னு நம்ம பார்க்கச்சே வந்து ஹெல்த் இஷ்யூஸ் எப்படின்னா இந்த சனி பகவானோட பார்வை 3ஆம் இடமாக அதை பார்க்கறதுனால உடல் உபாதைகள் இருக்க தான் செய்யும். அதனால் அந்த விஷயத்தில் அவங்க கவனமாக இருக்கலாம். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா உடல் உபாதைகள் அப்படின்னு நம்ம சொல்லணும்னா வந்து அஜீரண கோளாறு, கேஸ் ட்ரபிள் அது மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கல்லீரல் பிரச்சனைகள் அது மாதிரி இருக்கும். அதனால் வந்து சின்ன சின்ன கை கால் வலி பிரச்சனைகள் நம்ம சொல்கிறோம்ல, அது மாதிரி இருக்குது அவங்களுக்கு. முகத்தில் ஒரு சில தழும்புகள், கரைகள், அது மாதிரி வடுகள் வர்றதுக்கான காயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இவங்க அந்த மாதிரி விஷயத்தில் இவங்க சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் இன்னும் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் அதிகமாக எடுத்துக்கொள்வது நல்லதுன்னு கூட நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு. அதே மாதிரி வந்து இவங்களுக்கு வந்து வீடு, வண்டி, வாகன யோகம் ஒரு சிலருக்கு அமையும் கூட நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு. ஸோ அதனால் இந்த படிப்பு விஷயத்தில் மாணவர்கள் பார்த்தோம் அப்படின்னா வந்து அவர்கள் எடுக்கும் முயற்சியில், ஏன்னா குரு பகவானோட பார்வை அங்கே இருக்கிறதுனால எடுக்கும் முயற்சிகள் வந்து வெற்றியே காண்பார்கள், நல்ல ஏற்றம் இருக்கும்னு கூட நம்ம சொல்லலாம். அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இவங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படின்னு நம்ம பார்க்கச்சே வந்து இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு சுமூக நிலை ஏற்படும். இதுவரை இந்த கருத்து வேறுபாடுகள்லாம் மாறி ஒரு நல்ல ஒருத்தர் ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு புரிந்து கொள்ளும் புரிதல் அதிகமாக இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு. ஸோ குடும்பத்துக்கு கொஞ்சம் செலவு செய்பவர்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு. குடும்பத்தில் வந்து சுப நிகழ்ச்சிகள் நிறைய நடக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். திருமணங்கள், அது சில வீடு கட்டு கிரகப்பிரவேசம் பண்ணுறது, அதே மாதிரி வந்து சுப நிகழ்ச்சிகள் இவங்களும் வந்து நிறைய சுப நிகழ்ச்சிகளை வந்து கலந்து கொள்ளும் வாய்ப்புகள் நிறையவே இந்த காலகட்டத்தில் இருக்கும். மொத்தத்தில் எப்படி பார்த்தோம் சுப விரயங்கள் நிறைய இருக்கும் அந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி மூலிமா. ஸோ அதனால் இந்த அஷ்டாத்தம சனின்றதுக்கு இவங்க வந்து அந்தளவுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு என்று சொல்லி இதே மாதிரி இறை வழிபாடு இவங்க சொல்லணும் இல்லையா? ஸோ கடவுள் வழிபாடு இவங்க செய்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணலாம், மகாவிஷ்ணு. ஸோ இப்படி வழிபாடு இவங்க செய்யும்போது இவங்களுக்கு மேலும் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் என்று சொல்லி இந்த தலைப்பை இத்தோட முடிக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.